விண்வெளியில் தரமான சம்பவம் செய்த aditya l1 விண்கலம். சூரியனின் புறவெளியில் நிகழ்ந்த ஒளி வெடிப்பை ஆதித்யா விண்கலத்தில் உள்ள சூட்கருவி படம் பிடித்து சாதனை படைத்துள்ளதாக ISRO அறிவித்துள்ளது. இது சூரியனை பற்றிய ஆய்வில் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். இந்த சாதனை எப்படி நிகழ்ந்தது, இதன் முக்கியத்துவம் என்ன என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சூரியனிலிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களையும் சூரிய புயல்களையும் ஆய்வு செய்வதற்காக aditya l1 என்ற விண்கலத்தை ISRO கடந்த 2023ஆம் ஆண்டு அனுப்பி வைத்தது. இந்த விண்கலம் கடந்த 22ஆம் தேதி சூரியனின் மிகவும் வெப்பமான ஆற்றல் மிகுந்த பகுதியை புகைப்படம் எடுத்து அனுப்பி வைத்துள்ளது. இந்த புகைப்படத்தை வைத்து சூரிய புயல்கள் நம் பூமியை எவ்வாறு தாக்குகின்றன, சூரியனின் கதிர்வீச்சுகள் பூமியை எவ்வாறு பாதிக்கின்றன என்பது குறித்து விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்ய முடியுமாம். நம் பூமிக்கு மிகவும் ஆபத்தானதாக சூரிய புயல்கள் இருக்கின்றன. இன்றைய தேதியில் நம் பூமியில் உள்ள அணுமின் நிலையங்கள் மின்னணு தொழில்நுட்ப உதவியால் தான் இயக்கப்பட்டு வருகின்றன. செயற்கைக்கோள்கள், கார், ரயில், விமான போக்குவரத்து உள்ளிட்டவை இந்த மின்னணு தொழில்நுட்பத்தால் தான் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் சூரியனிலிருந்து வெளிவரும் சூரிய புயல்கள் இந்த மின்னணு தொழில்நுட்பத்தை முற்றிலுமாக பாதிக்கும் சக்தி கொண்டது. இன்றைய சூழ்நிலையில் சூரிய புயல்கள் பூமியை தாக்குமானால் பூமி மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப குறைந்தது 100 வருடங்கள் ஆகும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றார்கள். இதுபோன்ற பேரழிவிலிருந்து பூமியை பாதுகாக்க சூரியன் குறித்து முழுமையாக ஆய்வு செய்வது அவசியமாகும். எனவேதான் isro Aditya L1 விண்கலத்தை அனுப்பியுள்ளது. இந்தியா சார்பில் சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் இதுதான். இது எடுத்து அனுப்பியுள்ள புகைப்படம் சர்வதேச விண்வெளி ஆய்வில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. aditya l1 விண்கலம் நம் பூமியிலிருந்து 1.5 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லக்ராஞ்சியன் புள்ளி, அதாவது L1 புள்ளியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த புள்ளி சூரியன் மற்றும் பூமியின் ஈர்ப்பு விசை சமமாக இருக்கும் ஒரு நிலையான புள்ளி. இங்கு விண்கலம் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதால் சூரியனை தொடர்ந்து கண்காணிக்க முடியும். இது இந்தியாவிற்கு ஒரு பெருமையான தருணம் என்று கூறுகிறார்கள். சூரியனின் வெளிப்புறம் பல அடுக்குகளை கொண்டுள்ளது. குறிப்பாக கரோனா மற்றும் குரோமோஸ்பியர் ஆகியவை முக்கியமானவை. ஒளி வெடிப்பு என்பது சூரியனின் காந்தப்புலங்களில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் உருவாகும். அது அதிக ஆற்றல் கொண்ட துகள்கள் மற்றும் கதிர்வீச்சுகளை விண்வெளியில் வெளியிடும். இந்த ஒளி வெடிப்புகள் பூமியில் உள்ள செயற்கைக்கோள்கள் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளை பாதிக்குமாம். இந்த aditya l1 விண்கலம் சூரியனின் வெளிப்புறத்தில் நடந்த ஒளி வெடிப்பின் முதல் தெளிவான படத்தை பிடித்துள்ளது. இந்த படத்தில் ஒளி வெடிப்பின் மையப்பகுதி தெளிவாக தெரிகிறது. இது சூரியனின் காந்தப்புலங்கள் மற்றும் ஒளிவெடிப்பு நிகழ்வு பற்றிய புதிய தகவல்களை வழங்குகிறது. விஞ்ஞானிகள் இந்த படத்தை பகுப்பாய்வு செய்து ஒளி வெடிப்பின் தன்மை, அதன் ஆற்றல் மற்றும் அதன் விளைவுகள் பற்றி ஆய்வு செய்கின்றார்கள். aditya l1 விண்கலத்தில் சூரியனை ஆய்வு செய்ய உதவும் பல கருவிகள் உள்ளன.
குறிப்பாக சூரிய புற ஊதா கதிர்வீச்சு தொலைநோக்கி மூலம் இந்த ஒளிவெடிப்பு படம் எடுக்கப்பட்டது. இந்த கருவி சூரியனின் கரோனா மற்றும் குரோமோஸ்பியர் அடுக்குகளை ஆய்வு செய்ய உதவுகிறது. மேலும் விண்கலத்தில் உள்ள மற்ற கருவிகள் சூரியனின் காந்தப்புலங்கள், ஒளி வெடிப்புகள் மற்றும் சூரிய காற்றின் தன்மை பற்றி தகவல்களை சேகரிக்கின்றன. சூரியனை ஆய்வு செய்வது பூமியில் ஏற்படும் விண்வெளி வானிலை நிகழ்வுகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. சூரிய புயல்கள் ஏற்படும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியும். ISRO சூரியனை ஆய்வு செய்வதில் மேலும் பல திட்டங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. ககன்யான் திட்டம் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் முயற்சியிலும் ISRO ஈடுபட்டுள்ளது. இந்த ஆய்வுகள் சூரியனை பற்றி மேலும் அறிய உதவும். சர்வதேச விண்வெளி மையம் போன்ற சர்வதேச ஒத்துழைப்பு விண்வெளி ஆய்வுக்கு உதவுகிறது. aditya l1 விண்கலம் சூரியனின் வெளிப்புறத்தில் ஒளி வெடிப்பை படம் பிடித்தது ஒரு முக்கியமான சாதனை. இது சூரியனை பற்றிய ஆய்வில் ஒரு மைல்கல்லாகும். இந்த சாதனை இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தின் திறமையை உலகிற்கு பறைசாற்றுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.